அன்புக்குரிய சொந்தங்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட காணொலியை நீங்கள் பார்க்குறீங்க, முதல் முறையாக என்னோட சேனலுக்கு நீங்கள் வாரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி என்னத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, உலகெங்கிலும் தமிழ் பேசக்கூடிய இசை ரசிகர்கள் அனைவருமே ரசிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவும் அதே நேரத்தில் கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவும் புதிய புதிய பாடகர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவும் சரிகமபா ஜீ தமிழின் சரிகமபா மாறி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கடந்த சீசனில் கூட இலங்கையை சேர்ந்த 2 பேர் அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருந்தாங்க. ஒருத்தவங்க ஜஃப்னாவை சேர்ந்த கில்மிசா, அதே மாதிரி இன்னொருத்தவங்க மலையகத்தை சேர்ந்த அசானி. 2 பேரையும் வந்து இந்தியா தாண்டி உலகம் எங்கும் வந்து இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடி இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக சொல்ல போனால் எங்களுடைய கில்மிசா அந்த டைட்டில் அப்படிங்கிற ஒரு பெரிய கனவை வந்து எங்களுடைய நாட்டுக்கு வந்து சொந்தமாக்கியிருந்தாங்க கடந்த சீசனில் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அசானியம் கூட எல்லாரோட மனங்களையும் எங்கள் வீட்டு குழந்தை அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கொண்டாடி தீர்த்திருந்தாங்க. அப்படி ஒரு உன்னதமான தருணங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியாக இப்போது சரிகமபா மாறி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த முறை கூட எங்களுடைய நாட்டிலிருந்து 4 போட்டியாளர்கள் களமிறங்குகிறாங்க. கடைசி வரைக்கும் தான் பார்க்கணும் யார் ஃபைனல் வரைக்கும் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி. அதுலேயும் குறிப்பாக பண்டாரவளையை சேர்ந்த பூனாகலையை சேர்ந்த இந்திரஜித் இப்போது அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறார். குறிப்பாக சொல்லப்போனால் கொழும்புல எல்லாம் வேலை செய்து ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போது தென்னிந்தியாவுக்கு போய் ஜீ தமிழின் சரிகமபா நிகழ்ச்சியில் கலந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து சமூக வலைதளங்களை வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. படங்கள் எல்லாமே வெளியாயிட்டிருக்கு. அதே மாதிரி ப்ரொமோஸ் எல்லாமே அதிக அதிகமாக ரீச் ஆயிட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் என்ன அப்படின்னா, அந்த சீசனில் 3 சீசனில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செய்துட்டு இருக்கக்கூடிய கார்த்திக் நல்லா பாடுவாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இப்போது அந்த நிகழ்ச்சியின் மூலமாக தெரிஞ்சிருக்கு. ஆடிஷன் வச்சு அதுலேயும் கூட எங்களுடைய கார்த்திக் வந்து செலக்ட் ஆயிருக்காரு. கடந்த சீசனில் டைட்டில் வின்னரான எங்களுடைய கில்மிசாவோட சேர்ந்து ஒரு பாடல் வந்து பாடியிருக்காரு. அது நடுவர் குழாமுக்கு வந்து தெரிய வர அந்த பாட்டுக்கு பிறகு வந்து இவரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இவர் பாடகர் மட்டுமா இல்லை வந்து நல்லா ஸ்கிரிப்டெல்லாம் எழுதுவார். அர்ச்சனா பேசக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் வந்து பின்னாடி இருந்து ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி கொடுக்கறது இந்த கார்த்திகா அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவே ரொம்ப ரொம்ப எமோஷனல் ஆகி சொல்லியிருப்பாங்க. நான் பேசக்கூடிய விஷயங்கள் அதே மாதிரி என்ன சார்ந்து வரக்கூடிய ஜீ தமிழின் வந்து எல்லா காணொளிகளுக்கும் வந்து ஸ்கிரிப்ட் எழுதுறது எங்களுடைய கார்த்திக் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி எமோஷனல் ஆகி நீ எங்கள் டீமுக்கு வரப்போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவரும் கூட தனக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து ரொம்ப சூப்பராக பயன்படுத்தி சூப்பரான ஒரு பாட்டை பாடி அவரும் டீமுக்கு வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் ஸ்கிரிப்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை, இது முதல்ல வந்து பேசிப்பட்ட ஒரு விஷயம் தான், அதுக்கு பிறகு வந்து தான் ஜட்ஜஸ் எல்லாம் வந்து இந்த முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் கூட ஜூரி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து கைத்தட்டி இந்த பையனை எடுக்கணும், ரொம்ப ரொம்ப நல்லா பாடுறான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் கூட நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. குறிப்பாக சொல்ல போனால் ஒரு தபால் வேலை செய்யக்கூடிய ஒரு பொண்ணு வந்து இந்த போட்டியில் வந்து பங்கு பெற்றாங்க. அதை தாண்டி வந்து ஓட்டோ டிரைவராக இருக்கக்கூடிய எங்களுடைய கவி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஐயாவும் கூட இந்த நிகழ்ச்சியில் இந்த முறை வந்து பங்கு பெற்றாரு. ஆகவே வந்து எக்கச்சக்கமான திறமையான கலைஞர்கள் வந்து இந்த முறையும் வந்து ஜீ தமிழில் சரிகமபா நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெற்றாங்க. ஆகவே வந்து அந்த வெற்றி கிண்ணம் இந்த முறையும் எங்களுடைய நாட்டுக்கு வந்து சேருமா அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இருந்தாலும் கூட என்னென்ன விஷயங்கள் வரப்போகுது, என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியினூடாக தெரிய போகுது அப்படிங்கிறத நாங்களும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னொரு காணொலியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வாரேன். அது வரைக்கும் நன்றிகளுடன் விடை பெறுவது உங்கள் பிருந்தா ராஜகோபாலன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க, மறந்துடாதீங்க.